இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமான நாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறரு உருவும் தம் உருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புன்சடை அடிகள் நின்றவாறேயே. மண்ணாகி விண்ணாகி மலையும் ஆகி மண்ணாகி விண்ணாகி மலையும் ஆகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கண்ணாகி கண்ணுக்கு ஓர் மணியும் ஆகி.
கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பால் ஓர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கு ஓர் எழுத்தும் ஆகி எழுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே. கல்லாகி களராகி கானுமாகி காவிரியாய் காலாராய் கழியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுறாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீரும் ஆகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொல்களிரும் ஆகி குறைகடலாய் குறைகடற்போர் கோமானுமாய் நீற்றானாய் நீரேற்ற மேனியாகி நீள்விசும்பாய் நீள்விசும்பின் உச்சியாகி ஏற்றானாயேரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன் மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகருவானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறேயே. அங்கமாய் ஆதியாய் வேதமாகி அருமறையோடு ஐம்பூதம் தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடு ஆதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே. மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் மால்விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலித்தோல் ஆடை குழகனாகி போதாய மலரு கொண்டு போற்றி நின்று புனைவாறு பிறப்பறுக்கும் புனிதனாகி போதாய மலரு கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பு அறுக்கும் புனிதனாகி யாதானும் என நினைந்தார்க்கு எளிதே.
அழல் வண்ண வண்ணருதாம் நின்றவாறே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கு ஓர் உரையுமாகி நாதனாய் வேதத்தினுள்ளோனாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கு ஓர் நாற்றமாகி பூக்குழால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகிச் செழுஞ்சுடராய்ச் சென்றடிகள் நின்றவாறே. நீராகி நீள் அகலம் தானேயாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன்னடைந்தார் தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்லையம் ஈசனார்தாம் பாராகிப் பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறேயே.
மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி எண் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏலாதன எல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராயம் மடிகள் நின்றவாறே. ஏ.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழு மணி தரளங்கள் மன்ன காவிரி சூழ் திருவலம் சுழி வாணனை வாயார பண்ணியாதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே வெண்டு ஒழிந்தன நம்முடை வல்வினை வெறு கடல் வரு நஞ்சம் உண்டு இருந்து வானவர் தமை தாங்கிய இறைவனை உலகத்தில் வண்டு வான் குழல் மங்கையோர் பங்கனை வலம் சொல்லிடமாக கொண்ட நாதன் மெய்த்தொழில் புரி தொண்டரோடிருந்து அவையாலே திறந்தலார் புறம் தேயழச் செருவன விரலின் கண்ணடியாரை பரிந்து காப்பன பந்தையில் வன மத்தமா பிணி நோய்க்கே வருந்துமாவன மந்திரம் மாவன வலஞ்சுழியிடமாக இருந்த நாயக இமயவர் ஏத்திய இணையடித்தலம் தானே. கரைகொள் கண்டத்தர் காய்கதிர் நிறத்தினர் அறத்திரம் முனிவர் கன்று இறைவராலிடை நிழலில் இருந்து கந்து இனிதருள் பெருமானார். மறைகள் ஓதுவர் வருபுணல் வழம் துழி இடமகிழ்ந்தரும் காணத்து அரைகழல் சிலம்ப ஆர்க்க நின்றாடிய அற்புதம் அறியாமே. மன்னார் நேரர்வின் காற்றினராற்றலாம் எரிவுரு ஒரு பாகம் பெண்ணாரானன தெரிவரும் வடிவினர் பெருங்கடல் பவழம் போல் வண்ணாராகிலும் வலம் சுரி பிரிகிலார் பறிபவர் மனம் போக்க எண்ணாராகிலும் என பல எம்புவர் இணையடி தொழுவாரே. ஒருவராலும் உவமிப்பதை அறியதோர் மேனியர் மடமாத இருவராதரிப்பார் பல பூதமோ பேகளும் அடையாளம் அருவராவதோர் வெண்தலை கைப்பிடித்து அகம்தோறும் பலிக்கும் என்று வருவரேலவர் வலம் சுழியடிகளே வரிவலை கவர்ந்தாரே. குன்றியோர் குடமுக்கிடம் வலம்புறம் குலவிய நெய்தானோ என்று ஊர்கள் இலோமென்றும் இயம்புவர் இமையவர் பணி கேட்பார். அன்றி ஊர் தமக்கு உள்ளன அருகிலோ வலம் சொல்லி அரணார்ப்பார்.
சென்ற ஊர்தனில் தலைப்படலாம் என்று சேயிழை தளர்வாமே. குயிலின் நேர்மொழி கொடியிடை வேறு ஊர புலவரை பரப்பாய கையிலையை பிடித்து எடுத்தவன் கதிர் முடி தோளிருபதும் ஊன்றி மயிலின் நேரண சாயலோட மந்தவன் வளம் சுழியம்மானை பயில வல்லவர் பரகதி காண்பவர் அல்லவர் காணாரே. அழலது ஓம்பிய அலர்மிசை அண்ணலும் அரவணை துயின்றானோ கழலும் சென்னையோ காண்பதறியதாய் அவர் மாண்பவர் அடக்கையில் மழலை வீணையர் மகை திருவலம் சுழி வளம் கொடு பாதத்தா சுழலும் மாந்தர்கள் தொல்வினையதனோடு துன்பங்கள் கலைவாரே. அறிவில்லாதன சமணர்கள் சாக்கிய தவம் புரிந்தவம் செய்வார். நெறியலாதன கூறுவர் மற்றவை தேரன் மின்மாறானீர். மறையோலாம் திரை காவிரி வளம் சுழி மருவிய பெருமானை பிரிவிலாதவர் பெருகதி பேசிடில் அழவர் பொன்னாதே. மாதோர் கூரனை வளம் சுழி மருவிய மருந்தினை வயல் காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவற்றிய தமிழ் மாலை ஆதரித்திசை கற்று வல்லார் சொல கேட்டு உகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தன் வந்தடையாவே.
மாறிலா உவந்தவர் வாதியாவினை மறுமைக்கும் எம்மைக்கும் வருத்தம் வந்தடையாமே, தம்மை வருத்தம் வந்தடையாமே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்ப. மறையுடையாய் தோளுடையாய் வார்த்தடை மேல் வளரும் பிறையுடையாய் பின்னகனே என்றுனை பேசின் நல்ல புறையுடையாய் குற்றமுறாய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடர்களையாய் நெடுங்களோ மேயவனே. கலை தெழுந்த வெண் திரை தோல் கடலிடை நஞ்சு தன்னை திரைத்தனையாமிடத்தில் வைத்த திருந்தியா தேவனின்னை மனத்தகத்தோர் பாடலாடர் பேணையிரா பகலும் நினைத்தழுவாரிடர்களையாய் நெடுங்களோ மேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலானேனை கருத என்னடியான் உயிரைவே என்றட தூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீ துமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களோ மேயவனே. மலை புரிந்த மல்லவன் தன் மகளையோர் போல் பாகல் அலை புரிந்த கங்கை தங்கும் அவர் தடையாரூரா தலை புரிந்த பலி தல்வாய் தலைவானின் தாளினர்க்கு நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமோ பழி சேர தூங்கி நல்லார் பாடலோடு தொழுக்களே வணங்கி தாங்கி நில்லான்பினோடு தலைவானின் தாளினர்க்கு நீங்கி நில்லார் இடர்களையா நெடுங்களம் மேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதமோ நான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையானை கமல்தடை மேல் கறந்தாய் அருத்தனாகி ஆதி தேவன் அடியினையே பரவும் நிறுத்த கீதரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஊரு கொண்டாய் மூன்று கொண்டாய் கோட்டையோர் வெங்கனையாய் மாறு கொண்டார் புறமரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்த மீது என்று பெருமான நின்ற நேரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடி மதுள் சூழிலங்கை அன்று நின்ற அரக்கன் கோணை அறுவரை கீழடர்ந்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும் நின்று நல்வாரிடம் களையாய் நெடுங்களம் மேயவனே.
வேழவன் கொம்பொசித்த மாலும் விளங்கிய நான் முகனும் சூழ எங்கும் நேடாங்கோர் ஜோதியுள்ளாகி நின்ற கேழல் வெண் கொம்பணிந்த பெம்மான் கேடில பொன்னடியின் நீழல் வான்வழிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வெஞ்சொல் தம் சொல்லாக்கி நின்ற வேடமில்லா சமணம் தஞ்சமில்லா சாக்கியரம் சமத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய் மொழியா தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வார்த்தடையின் மேய நெடும் கழற்கை சேடர் வாழும் மாமருகள் திரபரர் கோன் நலத்தால் நாடவல்ல பனுமல் வாழை ஞான சம்பந்தர் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பராவம் பறையுமே. பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.